palani panchamirtham குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய திரைப்பட இயக்குனர் Mohan G பத்து நாட்களுக்கு பழனி கோவிலில் தூய்மை பணி மேற்கொள்ள வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்ற கிளை தெரிவித்துள்ளது. அண்மையில் பிரபல சேனலுக்கு பேட்டியளித்த இயக்குனர் Mohan G பழனி பஞ்சாமிர்தத்தில் கருத்தடை மருந்து இருப்பதாக சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய வழக்கில் கடந்த இருபத்தி நான்கு அன்று கைது செய்யப்பட்டார். மேலும் திருச்சி சமயபுரம் காவல் நிலையம் உள்ளிட்ட காவல் நிலையத்தில் சுமார் ஐந்து பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்ட நிலையில் அடுத்த மறுநாளே சொந்த ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த நிலையில் palani panchamirtham தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் இயக்குனர் Mohan G மன்னிப்பு கேட்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மேலும் தமிழகம் முழுவதும் வெளியாகும் தமிழ் மற்றும் ஆங்கில நாளிதழில் மன்னிப்பு கேட்பதாக விளம்பரம் வெளியிட வேண்டும் என்றும், உண்மையிலேயே பழனி கோயில் மீது அக்கறை இருந்தால் சுமார் பத்து நாட்களுக்கு பழனி கோயிலுக்கு சென்று தூய்மை பணி மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். வெறும் வாய்ச்சொல் வீரராக இல்லாமல் எந்த ஒரு தகவலையும் தெரிவிப்பதற்கு முன் உறுதிப்படுத்தாமல் எந்த தகவலையும் கூறக்கூடாது என Mohan G க்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.